It's about சினிமாவில் இந்த வீடியோலாம் நினச்சி பார்க்க போகிற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இன்னைக்கு எவிக்ஷனில் யார் வெளியேற போகிறா அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன். ஸோ ஆல்ரெடி நம்ம ஃபர்ஸ்ட் எவிக்ஷனாக வந்து பார்த்திங்கன்னா சத்யா அவர்கள் இந்த வீட்டிலேருந்து வெளியே போக போகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம பார்த்துருந்தோம். இப்போது செகண்டாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாமினேட்டடில் இருக்கிற மிச்ச எட்டு பேர் அப்படின்னு பார்க்கும்போது சத்யாவை தவிர ஜாக்லின், அன்ஷிதா, பவித்ரா, விஷால், அருண், சௌந்தர்யா, Tharshika அண்ட் ரயான் இவங்க இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இதில் இப்போ ஃபைனலாக வந்து வெளியே இருக்கிற ரிசல்ட் படி வந்து பார்த்திங்கன்னா Tharshika அவர்கள் பிக் பாஸ் வீட்டிலேருந்து வெளியேற்றப்பட்டார் அப்படிங்கிற நியூஸ் வந்து வந்திருக்கு. ஸோ Tharshika வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபோர் வீக்ஸ் வந்து பயங்கர ஒரு ஃபயராக இருந்தாங்க. என்னடா இது பிக் பாஸ்க்குன்னே ஒரு கண்டஸ்டண்ட்டாக இறக்கி இருக்கிற மாதிரி டாஸ்கெல்லாம் அப்படி விளையாடுறாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய நேம் வாங்கினாங்க. அதுக்கப்புறமா அப்படியே ட்ராக் மாறிச்சு. விஷால் கூட சேர்ந்துட்டு அவங்க வந்து ஒன்றுமே பண்ணாமல் போனாங்க விஷால் மாதிரியே. ஸோ இப்போது ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க பிக் பாஸ் வீட்டிலேருந்து வெளியேற்றப்படுறாங்க. ஸோ இவங்க வந்து எல்லாத்துலேயும் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுப்பேன் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அவங்க two hundred percentage first four weeks மாதிரி கேமில் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நல்லா இருந்திருக்கும். பட் நிறையவே வந்து நைட்டு பேசுகிற விஷயங்கள் அவங்க விஷாலும் அவரும் உட்காந்து அவங்க வேறு ஒரு கண்டென்ட் கொடுக்கறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஆர்வம் காட்டினதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அது இன்டென்ஷனா அன்இன்டென்ஷனா அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரியல. பட் அது பார்க்கும்போது நம்மளுக்கு எப்படி கன்வே ஆச்சு அப்படின்னா வந்து ஒரு கண்டென்ட்டுக்காகவே இது பண்ணுற மாதிரி தான் வந்து நம்மளுக்கு நிறைய இடங்களில் வந்து தோணுச்சு. பட் இப்போது ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா Tharshika அவர்கள் பிக் பாஸ் வீட்டில் இருந்து வெளியேற்றப்பட்டிருக்காங்க. ஸோ சத்யா அண்ட் Tharshika தான் இந்த வாரத்தோட Double Eviction. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் is by.